அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு உருக்கமான ஒரு தகவல். ஒரு பெண்மணிக்கு மார்பக புற்றுநோய் வந்து அவங்க சிகிச்சை பெற்றிருக்காங்க. மீண்டும் ஆப்ரேஷன், மார்பகத்தில் ஆப்ரேஷன் பண்ணணும் என்று திருப்பி டாக்டர் சொன்னதால் ஒரு மூணுலேருந்து அஞ்சு ஆறு லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு செலவு இருக்குது. அவங்க ஹஸ்பண்டுக்கும் காலில் அடிபட்டிருக்கு. கீழே விழுந்து வண்டியிலேருந்து விழுந்து முட்டி இதாகி வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்கார். அவரோட ஆடியோவும் போடுறேன், அவங்க வீடியோவும் போடுறேன். அதை பார்த்து என்ன செய்யுங்க.
இந்த உலகத்துலேயும் ம இந்த உலகத்துலேயும் மறு உலகத்துலேயும் கடவுள் கண்டிப்பாக உதவி செய்வாங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யுங்க, அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அவங்களுக்கு ஏதோ காசு பணம் கொடுக்க முடியல, அவங்களால ஷேர் பண்ணி கொடுங்க, சரிங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். என் பேர் Meeran mydeen. என் வீட்டம்மாவுக்கு தான் புற்றுநோய் இதால் ஒரு மூணு வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. ஆப்ரேஷன் பண்ணி ஹீமோ எல்லாம் கொடுத்துட்டேன். இப்போ அடுத்த இதில் பழையபடி அதே இடத்துல ஜஸ்ட்லையும் லிவர்லையும் பரவி இருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ ஆப்ரேஷன் பண்ணதுக்கு மூணு டு நாலு லட்சம் கூட ஆகும்னு இருக்காங்க. அடுத்து இதை பண்ணி முடிச்சப்ப அடுத்து லிவர் என்னங்கிறது அடுத்த ட்ரீட்மெண்ட் என்னங்கிறது சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சிலர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களால் முடிஞ்ச அளவு துவா செய்யுங்க, ஷேர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் Meeran mydeen. வீட்டம்மாவுக்கு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மூணு வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். திருவனந்தபுரத்தில் ஆப்ரேஷன் பண்ணேன். ஹீமோ ரேடியேஷன் எல்லாம் கொடுத்து இப்போ பழையபடி மூணு வருஷம் பழையபடி இப்போ மார் பக்கத்துலேயும் லிவர்லேயும் கட்டி இருக்குது. ஆப்ரேஷன் பண்ணணும், உடனே பண்ணணும்னு இருக்காங்க. மூணு டு நாலுக்குள்ளே ஆகும்னு இருக்காங்க. ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கேன். கொஞ்சம் துவா செய்யுங்க. முடிஞ்சளவு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.